எவ்வளோ நேரம் நடந்து வரீங்க? ஆ, சாப்பிட்டீங்களா? இவர் தான் அடுத்த தலைவர். உங்க பேர் எப்படி?
முரளி.
முரளி. உங்க பேரை சொல்றீங்க தெரியும். ஆ,
சூப்பர் சூப்பர் பயணம் ஓகே தானே?
மச்சான் ஒரு ஃபோட்டோ எடுங்க.
இன்றைக்கு எத்தனை கிலோமீட்டர் அண்ணா வந்தீங்க?
இன்றைக்கு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்.
முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்.
kilinochchi kilinochchi லேருந்து இன்றைக்கு kilinochchi லேருந்து இன்றைக்கு நாலாவது நாள்.
நாலாம் நாள். ஓகே. எத்தனை நாளில் முடிக்கிறதுக்கு பிளான்?
ரெண்டு மாதம் சொன்னா அதுக்குள்ள முடிக்கலாம் போகிறாரு.
அப்படின்னா இருபத்தஞ்சு மாவட்டமா இல்லாட்டி கரையோரம்?
இல்லை, கரையோரம். கரை
kilinochchi லேருந்து வந்திருக்கிறார்.
கரையோரம் மட்டும்.
கரையோரமா kilinochchi லேருந்து சின்ன பொண்ணு வந்து இதுதான் உண்மையான ஒரு இதான்.
இது குடி நான் நிற்கிறேன். ஆ நீங்கள்
எத்தனை வயசு பைக்கு?
ஆ, இப்ப அந்த shahmee முலாஃபிராவும் வந்த மாதிரி இல்லை, இவர் சின்ன பொடியை வந்து வந்திருக்கிறாரு.
பதினொன்று வயசு. ஓகே.
இவங்களுக்கு உண்மையா சப்போர்ட் வந்து கொடுக்கணும்.
உண்மையா சின்ன பிள்ளை
என்ன சொன்னா இவங்களுக்கு வந்து எந்த பொழுது இதொன்னும்
சரிதான்.
ஒன் சரி இல்லை.
ஸ்பான்சர் ஒன்றும் இல்லாம இவங்க நடந்துட்டு இருக்கிறாங்க.
ஸ்பான்சர் இல்லை.
இப்போ
பையா இல்லை வாழை ஒரு சூத்துல அடிச்சிருப்பா.
அது
ஆ ஆ அன்சார் மொத்தம் கொஞ்சம் இருந்துக்கிறீங்க. ஆ மச்சான் உங்களை கொஞ்சம் நேரம் முடியாது சொல்லி நிறைய தான்.
இந்த ஆட்டோ பத்து நிமிஷம்.
எங்க இருந்து வேணாம் பாட்டி முன்னாடி வா.
இப்போ அந்த வருவார்
எங்க நீ அரை பிளேஸா போடுவோம்.
இப்போ நிற்கிறது
சைட் பட்டன் இருந்துட்டு போடுவோம்.
இருங்க இருங்க
இருங்க.
இருங்க இருங்க வருவார். இப்போ ஆள் வருவார்.
சரியா தானே நாங்க
அப்புறம் இல்லை ஆ
கால்வலியா?
பாவம் பாய்.
ஹலோ,
கரையோரமா இவங்களோட இதுல ஓன் இதுல நடந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப நான் நினைக்கிறேன் ரூம் இல்லாம இந்த பாலத்தடியில கஷ்டத்துல உட்காந்துட்டு இருந்தாங்க. நான் கண்டு தான் வந்தோம். நிறைய இந்த இந்த இராக்கண்டி ஏரியா தானே, இராக்கண்டி ஏரியா இங்க பாருங்க நல்ல மனுஷங்க இருக்காங்க.
ஓ இல்லை
வந்து உதவி செய்யறதுக்கு நிறைய பேர் வந்து அவங்களை கேட்டு இதுன்றாங்க. ஸோ நாங்கள் வந்து இவங்களை கண்ட கண்டுபிடிச்சிட வேண்டாம், srilanka கொடி இருந்தாங்க. ஸோ ஆல் the best தம்பி. ஓகே, நான் நம்பரை எடுத்துங்க.
ஓகே, thank you.
நான் ஏதாச்சும் உதவியாக தேவைப்பட்டா சொல்லுங்க. நான் இந்த ஏரியாவில் நாங்கள் போவோம்.
ஆ நாளை காலை ஆறு மணிக்கு ஸ்டார்ட்.
நாளைக்கு நாளைக்கு எத்தனை மணிக்கு நடப்போம்? ஆறு மணிக்கு. இன்றைக்கு எத்தனை கிலோமீட்டர் நடந்தீங்க?
முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்.
ஆ, முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நடந்தீங்க அந்த சின்ன பொடியனோட. அது உண்மையாக பெரிய விஷயம் உண்டு. சீரியஸ்லி தம்பி, நீங்கள் நல்லா வருவீங்க. நீங்கள் இப்போ இப்போ இது ஸ்டார்டிங் தானே, நாங்கள் எல்லாம் ஷேர் பண்ணோம் எல்லா இடத்துலையும்.
ஓ
போக போக எல்லாம் எப்படி கூடும்.
சரி சரி, thank you. சைபர் எழுபத்தஞ்சு
முப்பது எழுபத்தஞ்சு.
இருநூற்றி எழுபத்தேழு முப்பத்தெட்டு எழுபத்தொம்பது.
ஆ
சார் சார் வந்து ஜாகிர மருமண்ட பேர் என்ன?
அது வேற கேட்போம், அவர்கிட்ட கேட்போம்.
அவர் முழு பேர் என்ன?
ம்
மாறு ஆள் வரணுமே, கொஞ்சம் பொறுங்களேன்.
காலெல்லாம் வலிக்கலையா தம்பி?
ஆ சரி, ஓகே, thank you. Okay
சரி, நல்லதா நடக்கும் உங்களை பயணம்.
ஹலோ, வணக்கம் சார்.
ஓ Okay okay, thank you.
இந்த ஒரு பாட்டி வந்திருக்கி. ஆ, ஓ, நீங்கள் எங்கே இருக்கீங்க?
பாய்தான்
அவர் முழு பேரை கொஞ்சம்
ஆ, வந்திருக்கீங்க.
இசாம்
அஜித்.
பாருங்க, இந்த இடத்துல இருக்கிறாரு. பட் எனக்கு எவ்வளோ கால் வலி வலிச்சிருக்குன்னு சொல்லி யோசிச்சு பாருங்க.
நீங்கள் வந்து
ஷூ எதுவுமே இல்லை, ஸ்லிப்பர் போட்டு தான் போகிறாரு. காலெல்லாம் வலிக்கலையா தம்பி?
நீங்கள் வாரீங்களா?
ஓகே ஓகே ஓகே. பாருங்கள், யாராவது உதவி செய்கிறவங்க உதவி செஞ்சுக்கொள்ளுங்க. அதே போல் கரையோர கரையோர சைடு தானே போகிறீங்க?
கொண்டாடுமா? ஓ கதை வரும்.
ஓகே, கரையோர சைடால் தான் போகிறோம். உங்களோட ஊருக்கும் வந்தாங்கன்னு சொன்னால் கட்டாயம் உங்களோட சப்போர்ட்டெல்லாம் கொடுங்க. இந்த சின்ன படியன் பதினோரு வயசு படியன் உண்டு கட்டாயம்.
நித்திர நித்திர டயர்டு.
ம் டயர்டில் அவருக்கு தூக்கம் பாருங்கள்.
Thank you.
இப்போ இது என்னடா இறக்கா கண்டியா?
அண்ணா கொஞ்சம் போட்டோ அடிப்போம் ரெண்டு பேரும்.
இது என்னடா?
இராக்கன் இராக்கன்
ஈராக் இராக்கண்ணி இறக்கக்காண்டி.
ராக்கா கண்டி.
ஓகே, இறக்கக்காண்டின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல வைக்கிறாங்க பாருங்கள். அவங்க ரெண்டு பேரும் டே திறந்த நாலாவது நாள் இண்டர்லேருந்து அப்படி இதாவது அதில் இந்த அண்ணாவோட தான் போகிறாரு இந்த பொட்டி.
நாங்கள் புஷ் பண்ணோம் எல்லா இடத்துக்கும் எல்லா இடத்துக்கும் நாங்கள் ஷேர் பண்ணுறோம். இந்திக்கு இருபத்தஞ்சி முப்பத்தஞ்சு கே இதில் டிக்டாக் பேர் என்ன சொன்னீங்க?
ஆ ஆ முரளி ஐடி வாட்ஸ்அப் இதெல்லாம் இருக்கு.
இன்றைக்கு நாலாவது நாளா?
வாட்ஸ்அப் மீதுலாம் இருக்குது.
ஓ ஓ ஓ ஆ சரி அண்ணா, thank you.
சரி, ஓகே, நான் உங்களுக்கு இது
Okay okay, bye.
தம்பி பாய்.
Hello.
Okay, வாராண்ணா வாரா தம்பி, பாய்.
ஓ நான் ஓகே, thank you. போயிட்டு வாங்க. ஓ.